அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம வாழ்க்கையே மாற்ற போகிற இந்த பிரபஞ்சம், நம்ம வாழ்க்கையை மாற்றிட்டுருக்கிற இந்த பிரபஞ்சம் எப்படின்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் லைஃப் இருக்கா? இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப்பை மாற்றிக்க நினைக்கிறீங்களா? ட்ரை பண்ணியிருக்கீங்களா? என்னடா நானே இப்போ தான் இதை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நானும் ஒரு காலத்தில் இப்படி தான் இருந்தேன். என்ன பண்ணுறோன்னே தெரியாமல், எதை நோக்கி ஓடுறோன்னே தெரியாமல், என்னமோ டெய்லி ஒரு ரொட்டீனை பண்ணிட்டு, இது என் வேலை, இதுதான் நான் பண்ணணும், என்னால் தான் என் ஃபேமிலி காப்பாற்றணும், நான் உழைச்சி தானே ஆகணும், போய் தானே ஆகணும், இப்படி சராசரியாக எல்லாரும் புலம்புற மாதிரி தான் நானும் புலம்பிட்டு இப்படி தான் ஒரு காலகட்டத்தில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாருக்குமே லைஃப்பில் வந்திருக்கும் இல்லையா? நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பிரேக் வந்திருக்கும். என்ன ஓடிட்டே இருக்கேன், போயிட்டே இருக்கேன், தினமும் ஓடுறேன், என்னமோ ஒரு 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 பிளாக்கேஜஸ் நமக்கு எங்கேயோ ஒரு ஒரு ஸ்ட்ரக்காகி நம்ம நிற்போம். எதுவுமே செய்ய தோணாது. திடீர்னு அந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் செய்ய பிடிக்காது. ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஏன் இன்றைக்கி வேலைக்கு போகணுன்னு தோணும். ஒரு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் எதையுமே இன்றைக்கி செய்ய வேண்டாம் அப்படின்னு போட்டதை போட்டபடி அப்படியே உட்காந்துருக்க தோணும். யூஸ்வலாக நம்ம அப்படி இல்லைல்ல, ஓடிக்கிட்டே இருப்போம், என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேருக்கு நம்மளுக்கு எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம நிறைய பேருக்கு அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு எத்தனையோ பேருக்கு நம்ம ஆறுதல் சொல்லியிருப்போம். ஆனால் ஒரே ஒரு நாள், ஏதோ ஒரு நாள் எல்லார் வாழ்க்கையிலையும் வந்திருக்கும், ஸ்ட்ரக்காகி நிற்கிற அந்த நாள். என்னமோ பண்ணுறேன், சம்பாதிக்கிறேன், ஒரு பக்கம் ஓடுறேன், எல்லாருக்கும் எல்லாம் செய்கிறேன் தான், ஆனால் என்னமோ எனக்கு சொல்ல தெரியல, இன்னைக்கு எனக்கு எதுவுமே தோணலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா? அதுதாங்க நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற ஒரு சின்ன என்ன சொல்லலாம், மிகப்பெரிய மாற்றத்திற்கு அந்த ஒரு சின்ன ஒரு மனமாற்றம் காரணமாக இருக்கும். ஸ்ட்ரக்காகி நிற்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பிரேக்கு காரணமாக இருக்கும். என்ன பண்ணுறது, என்ன செய்கிறது, இப்படி தினமும் யாருக்காகவோ வாழ்ந்துட்டு எதற்காகவோ சம்பாதிச்சுட்டு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. எங்கிருந்து ஆரம்பிக்கிறது எதுவுமே புரியாத மாதிரி இருந்திருக்கும் அந்த ஒரு நாளில். என்ன பண்ணுறதுனே அப்படி தெரியாமல் நிற்கிறீங்களா? ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? ஏன்னா அதுக்கான ரீசன், நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இல்லை ரொம்ப மாதங்களாக இருக்கலாம், ரொம்ப வருடங்களே ஆயிருக்கலாம். யோசிச்சு பாருங்க, நிச்சயமாக இதுதான் காரணம்.
உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு அப்படின்னா அது பெரிய விஷயமாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உடனே நம்ம சொல்லுவோம்ல, எனக்கு பிடிச்சதெல்லாம் செய்யணும்னா எங்கேருந்துங்க இப்படி நம்ம சொல்லி சொல்லி நமக்கு சுற்றி இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம செய்யவே மறந்து போயிருப்போம். நான்லாம் இங்கேருந்து எனக்கு பிடிச்சதை செஞ்சு வாழ்ந்து அப்படின்னு நிறைய பேர் புலம்புறதையும் கேட்டிருப்போம். ஏன் நம்மளே கூட அப்படி புலம்பிருப்போம். ஆனால் ஒரே ஒரு நிமிஷம் நின்று, உங்களுக்கு அதுக்கு நேரம் இருக்குமா தெரியல, எப்பயாவது நேரம் கிடைச்சா உங்களை பற்றியே கொஞ்சம் யோசிங்க. ஒரே ஒரு நிமிஷம் நின்று உங்கள் லைஃப்பை பாருங்களேன். நான் என்ன தான் பண்ணிட்டுருக்கேன், எனக்கு பிடிச்ச ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட அதை செஞ்சு நான் எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு கொஞ்சம் யோசிங்களேன். நமக்கு பிடிச்சது அப்படின்னா அது ஒரு நல்ல உணவை சாப்பிட்றதா கூட இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல ட்ரெஸ் போடுறதா இருக்கலாம், சாக்லேட், ஐஸ்கிரீம் அதெல்லாம் விரும்பி சாப்பிட்டு ரொம்ப நாளாக இருக்கலாம். ஈவன் அது உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது, இல்லை ஒரு பூ வாங்கி வச்சுக்கிறது, இல்லை ஒரு ட்ராவல் பண்ணுறது, அந்த இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கிறதோ, இல்லை நம்ம மொட்டை மாடிக்கு போய் ஒரு நிலாவை தனிமையில் பார்த்து பேசி அட்லீஸ்ட் அதோட அழகை ரசிக்கிறதோ, அந்த இரவின் அழகை நட்சத்திரங்களை ரசிக்கிறதோ, இப்படி ஏதாவது ஒன்றா கூட இருக்கலாம். ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம செய்ய மறந்து ரொம்ப நாளாயிடுச்சுங்கிறது தான் உண்மை. அதுதான் இப்போது நம்மளை ஒரு நிறுத்தி ஒரு பிரேக் போட்டிருக்கிறதும் அப்படிங்கிறதும் உண்மை. சில பேருக்கெல்லாம் செல்ஃபாக கேட்கும்போது நமக்குன்னு ஒன்று பிடிச்சிருக்குதா அப்படின்னா என்ன அப்படின்னு மறந்து போயிருக்கும். அந்த அளவுக்கு நம்ம பிடிச்ச விஷயங்களை விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிட்டோம். எப்போ நீங்கள் இப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்களோ அப்போவே உங்களை இந்த பிரபஞ்சம் வழி நடத்துதுன்னு தானே அர்த்தம். ஏன்னா இத்தனை நாள் இல்லாமல் இப்போது ஒரு பாயிண்டில் யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா, என்ன இது எனக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு. அப்போவே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழி நடத்த ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். ஸோ இப்படி ஓடிக்கிட்டே இருந்தால் எப்படி வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும்? எவ்வளோ வேலை இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி ஒரு நான் சொன்ன இந்த சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சமாவது செய்யணும்னு அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்களேன். அட்லீஸ்ட் ட்ரை பண்ணலாம்ல, அட்லீஸ்ட் நீங்கள் நினைக்கலாம்ல. இந்த நிமிஷம் நினைங்களேன், இனிமே எனக்கு பிடிச்சதை நான் கண்டிப்பாக என்னோட ஒரு நாளில் கொஞ்சம் கொஞ்சம் நேரமாவது, காலையிலேருந்து இரவு வரைக்கும் நேரம் இல்லைனா கூட பரவாயில்லைங்க, நான் சொன்ன மாதிரி அந்த இரவு உங்கள் இரவு உணவுக்கு அப்புறம் கொஞ்சமாவது காலார நடந்து பாருங்கள். அந்த இயற்கையோட மொட்டை மாடி கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக அங்கே போய் நீங்கள் தனிமையில் அப்படியே அந்த மொட்டை மாடியில் படுத்துட்டு வானத்தை, நட்சத்திரங்கள், நிலாவை பாருங்களேன். நிறைய பேருக்கு நைட் ஷிஃப்டெல்லாம் இருக்குது. முடிஞ்சவங்க இந்த மாதிரி செய்யுங்க. இல்லையா காலையில் நேரத்தில், அதிகாலை நேரத்தில் ஏதாவது நாள் கிடைக்கும், ஒரு சாட்டர்டே சண்டே ஏதோ ஒரு நாள் நம்ம தானங்க நமக்கான நேரத்தை ஒதுக்கிக்கணும். இதெல்லாம் எனக்கு எங்கெங்க டைம் இருக்குது டைம் இருக்குன்னு நம்ம கேட்டுகிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்னே தெரியாமல் போயிடுங்க. இதை நான் அனுபவப்பட்டு உணர்ந்து சொல்கிறேன். அதுக்குள்ளே நம்ம வயசு போயிடும். தள்ளாட்டமோ நோய்களோ வந்துருச்சுன்னா ரசிப்புத்தன்மைன்ற ஒன்று நம்ம வாழ்க்கையில் இல்லாமலே போயிடும். கொஞ்சம் யோசிங்க.
இல்லை எனக்கு ஒன்றுமே பண்ண முடியல, என்னோடய சுச்சுவேஷன் அப்படி இருக்குது, என்னோடய டைம் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு, ஆனால் எனக்கு நிறைய ஆசை இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணணும், எனக்கு பிடிச்ச ப்ரொஃபஷனில் போகணும், நான் சாதிக்கணும், இப்போ எனக்கு பிடிக்காத வேலையை செஞ்சுருந்தா கூட அது என் வருமானத்துக்காக தான் செய்கிறேன், ஆனால் எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு அந்த ஆசை இருக்குது, இல்லை குறைஞ்சபட்சம் என் வாழ்க்கையை நிம்மதியாக சந்தோஷமாக எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு தோணுச்சா? அதுக்கு உங்களுக்கு வழி தெரியலையா? இப்போ போங்க பிரபஞ்சத்துக்கிட்ட. எங்கேயாவது எப்பயாவது நேரம் கிடைக்கும் பொழுது உங்களுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி தனிமையில் போய் உட்காருங்க, கண்களை மூடுங்க, அப்படியே அந்த இயற்கையும் காத்தையும் அனுபவித்து அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்கள் உள்ளுணர்வால் பேசுங்க. அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறதுல நிறைய குழப்பங்கள் எல்லாருக்கும் இருக்குது. எப்படி கேட்குறது, எப்படி கேட்குறது, எப்படி கேட்குறது, இது ஒன்றும் பெரிய ரூல் போட்டு படித்து இல்லை வந்து இதுக்கு ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி கேட்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஏன்னா இது உங்களோட உணர்வு, உங்களோட வலி, உங்கள் மனசில் இருக்கிற வலி. சந்தோஷம் இல்லாத நம்ம மனசு இருக்கும் பொழுது, நான் சொன்ன இந்த ஒரு பிளாக்கேஜில் ஸ்ட்ரக்காகி நிற்கும் பொழுது நீங்கள் எப்படி கேட்கணும்லாம் யோசிக்கவே முடியாது உங்களால். யாராவது கிடைச்சா போய் கடகடன்னு கொட்டிட மாட்டோமா அப்படின்னு இருக்கும் உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம். அப்படி தான் நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கொட்ட போகிறீங்க. ஏன்னா இது உங்கள் உள்ளுணர்வு, உங்கள் உண்மையான மனசுலேருந்து வரக்கூடிய வலி மிகுந்த வார்த்தைகள். ஏன் என் லைஃப் இப்படி இருக்குது, ஏன் என் மனசு இப்படி இருக்குது, எனக்கு என்ன தான் தேவை, நான் என்ன பண்ணால் என் லைஃப் சந்தோஷமாக ஹாப்பியாக மாறும்? பணம் வேணுமா கேளுங்க, பொருள் வேணுமா கேளுங்க, சந்தோஷம் வேணுமா கேளுங்க, எனக்கு எது சரி, எனக்கு என்ன கிடைச்சா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு சரியான வழி தெரியலையா, கவலையே படாதீங்க. அந்த பிரபஞ்சத்து மேலே மொத்த பாரத்தையும் தூக்கி போடுங்க. ஒரே ஒரு கேள்வியை மட்டும்தான் நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுக்கணும், அதுதான் சரணாகதி. முழுமையாக அந்த பிரபஞ்சத்தை சரணடைஞ்சு நீங்கள் என்ன கொடுத்தாலும் நான் மனசார ஏற்றுக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியல, என் வாழ்க்கை சந்தோஷமாக மாறுறதுக்கு எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு அந்த உள்ள ஒரு அழுகை இருக்கும் தெரியுமா நமக்கு. எல்லாரையும் பார்க்கும்போது ஏன் நான் மட்டும் இப்படி இருக்கேன், ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்குது அப்படின்னு எத்தனையோ பேர் வழியில் போராடிட்டு இருப்போம். என் வாழ்க்கையும் மாறிடாதா, என் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்காதா, நான் நினச்ச மாதிரி என் வாழ்க்கையெல்லாம் மாறிடுச்சுன்னு நினைக்க எப்படி இருக்குங்கிற அந்த சந்தோஷ உணர்வை நினைக்கும் போதே உங்கள் முகத்தில் அது அப்படியே அந்த பிரபஞ்சம் பார்க்குங்க. அந்த உண்மையான உள் மனசு அழுது பார்த்தீங்களா, அதுக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. அதுக்கு வார்த்தைகளே வேணாங்க, அந்த பிரபஞ்சம் புரிஞ்சுக்கும். நம்ம இங்கே lawofatrraction மெத்தடை யூஸ் பண்ணியோ இல்லை ஒரு ரூலை யூஸ் பண்ணியோ அதுக்கிட்ட இந்த நேரத்தில் நம்மளால் பேச முடியாது. ஏன்னா இது ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் பட்ட வலியும் அவங்க அனுபவங்களும். உங்கள் உண்மையான அந்த வலியை அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லி கேளுங்க. சத்தியமாக உங்கள் வாழ்க்கையை இந்த பிரபஞ்சம் மாற்றி தரும்.
ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள், எனக்கு பிடிச்ச மாதிரி என் லைஃப்பை மாற்றி கொடுங்க, என்னை விட எனக்கு என்ன தேவைங்கிறது உனக்கு தெரியும் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட முழு சரணாகதியை வைங்க. நம்ம கேட்குறத விட நம்ம வழி நடத்திட்டு இருக்கிற இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு, பேரறிவுக்கு எல்லாமே தெரியும். நமக்கு என்ன கொடுத்தா நம்ம லைஃப்பை சந்தோஷமாக மாறும்னு அதுக்கு தெரியும். நம்ம நினைக்கிறது வழியாக இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக அதை தாண்டின உங்களுக்கு எது நல்லது, உங்களுக்கு இதை கொடுத்தாதான் உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறது அந்த பிரபஞ்சத்துக்கு நல்லாவே தெரியுங்க. இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றும். மிகப்பெரிய அந்த பிரபஞ்ச பேராற்றல் நிச்சயமாக உங்களுக்கு வழி நடத்தும். அது வழி நடத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத சத்தியமாக உங்கள் உள்ளுணர்வால் நீங்கள் உணர்வீங்க. நிறைய நிறைய மிராக்கல்ஸ் நடக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் எப்படிலாம் உங்கள் வாழ்க்கை மாறணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படியெல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடி, நான் சொல்கிறது கற்பனையோ கதையோ இல்லைங்க, என் வாழ்க்கையில் நான் அனுபவத்தை நான் சொல்கிறேன். உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக நீங்கள் நினச்ச மாதிரி மாறிட்டு இருக்கிறத நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் பார்க்க தான் போகிறீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் இதெல்லாம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டு நீ என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன்னு மனசார சரணாகதி அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னன்னா, அந்த பிரபஞ்சத்துக்கு கொஞ்சம் அதுக்கான நேரத்தை நம்ம கொடுத்து பொறுமையாக வெயிட் பண்ணணும். அதுதாங்க கஷ்டம் அப்படிங்கிறீங்களா? உண்மைதான். ஏன்னா வாழ்க்கை மாறணும்னு ஆனதுக்கப்புறம் எப்படா மாறும் தானே தோணும். ஆனால் அதுக்கு சரியான நேரம் வரணும்ல. அந்த கொஞ்ச நேரத்தை தான் நீங்கள் வெயிட் பண்ண போகிறீங்க. அதுக்கு உங்களுக்கு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு தன்மை வரணும். அதுக்காக தான் அந்த நேரம் கூட அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குது. இல்லைன்னா நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு இப்படி நடந்தாதான் எனக்கு சந்தோஷம், இந்த வழியில் எனக்கு நடத்தி கொடுத்தாதான் எனக்கு எல்லாமே நான் வந்து என் லைஃப் ஹாப்பியாக மாற்றிப்பேன் அப்படின்னா நிச்சயமாக அப்படி அந்த பிரபஞ்சம் வேலை செய்யாது. ஏன்னா நம்ம நினைக்கிறதுல ஒரு வேளை நிறைய தடங்கல்களோ சிக்கல்களோ இருந்தால் அது நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம வழி நடத்துகிற அந்த பிரபஞ்ச பேராற்றல் அதை நல்லா உணர்ந்திருக்கும். அதனால தான் சில நேரங்களில் நம்ம கேட்டதை கிடைக்காம வேற வழியில் நீங்கள் கேட்டதை கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள தான் நமக்கு மனம் இருக்காது. நான் கேட்டது இதானே, சின்ன குழந்தைங்க அடம் பிடிக்கும்ல, எனக்கு இந்த சாக்லேட்டு தான் வேணும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் உங்களுக்கு இனிப்பையும் கொடுத்து அது உங்களை பாதிக்காமையும் பார்த்துக்க வேண்டியது எவ்வளவு பெரிய பொறுப்பு அந்த பிரபஞ்சத்துக்கு இருக்குது. அப்போது அந்த பிரபஞ்சத்தை முழுமையாக நம்புறவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா அது எதை கொடுத்தாலும் நிச்சயமாக உங்கள் நல்லதுக்கு மட்டும்தான் கொடுக்கும், உங்கள் நல்லதுக்கு மட்டும்தான் செய்யணும். சரணாகதியோடு அது கொடுக்கறத பரிபூர்ணமாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை அளவற்ற மகிழ்ச்சி நிறைஞ்சதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே உங்களுக்கு வேணாம். நீங்கள் அக்செப்ட் மட்டும் பண்ணுங்கள். வாங்கிக்கிறவங்களா ரெடியாக கையை நீட்டி சந்தோஷமாக வாங்கிக்கோங்க. இந்த பிரபஞ்சமே நீ என்ன கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், நீ என் அம்மா இல்லையா, நீ என் அப்பா இல்லையா, என்னை வழிநடத்தும் குரு இல்லையா, நீ எது கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன்னு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட முழுசாக உங்கள் ரெண்டு கைகளையும் நீட்டி சரணாகதி அடைஞ்சிருங்க. எப்போ நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டோமோ நம்ம எல்லா விதமான மாற்றத்திற்கும் தயாராக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இப்படித்தான் இருப்பேன், என் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நான் வெளியில் வரமாட்டேன் அப்படின்னு இருக்கவே கூடாது. நிச்சயமாக நம்ம அப்படி இருந்தோன்னா மறுபடியும் நம்மளே தான் நமக்கு தடையாக இருக்கிறோம், நம்மளே தான் நம்ம பிளாக்கேஜஸை உருவாகிக்கிறோம். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம மாறினா தான் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே மாறும், நம்ம வாழ்க்கையும் மாறும், நம்ம பார்வையும் மாறும், வாழ்க்கையை பற்றின நம்ம பார்வையும் மாறும். ஸோ இதை நான் எப்போ கேட்குறதுங்க, இதுக்கான நேரம்னு ஒன்று இருக்கா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு எப்போ தோணுதோ, எப்போ உண்மையான அந்த வலி உங்கள் மனசுக்குள்ளே வருதோ, நிஜமாவே உங்கள் வாழ்க்கை மாறணும் அப்படின்னு அந்த மனசுக்குள்ளே ஒரு அழுகையும் வலியும் வரும் பாருங்க. அதுக்கெல்லாம் வந்து நிறைய அனுபவங்கள் பட்டவங்களுக்கு அது கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். நிச்சயமாகவே நம்ம லைஃப் மாறணும் அப்படின்னு நினைக்கும் போது உள்ளுக்குள்ளே அந்த மனசு சொல்லும், போ பிரபஞ்சத்துக்கிட்ட கேளு, நான் இருக்கிறேன் வா அப்படின்னு அந்த பிரபஞ்சம் கூப்பிடுறது உங்களுக்கு புரியும். அப்போ கேளுங்க. அப்போ நீங்கள் கேட்கும்போது உங்கள் கண்ணு கலங்கும், உங்கள் கண்களில் கண்ணீர் அப்படி பெருகி வரும். இதெல்லாம் நிச்சயமாக எனக்கு இருந்தது. உண்மை ஒரே மாதிரி தானே இருக்கும், அப்போ உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா உண்மையாக கேட்குறவங்களுக்கு, வாழ்க்கை மாற்றிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த உணர்வுகள் எல்லாமே இருக்கும். உங்கள் மனசுலேருந்து கேளுங்க. உங்கள் எமோஷன், உங்கள் வலி, அது எமோஷன்ஸ் வார்த்தைகளை விட உணர்வுகளுக்கு பிரபஞ்சம் அதிகமாக மதிப்பளிக்குங்க. அதுதான் நாங்கள் அது பிரபஞ்சமாக இருக்குது. இந்த மனிதர்கள் நம்ம உணர்வுகளை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த பிரபஞ்சம் பேசலை, உருவம் இல்லை, ஆனால் மனசு வலிக்கிறது அந்த பிரபஞ்சத்துக்கு நல்லா புரியும். நம்ம யார் யார்கிட்டயோ சொல்கிறோம், கேட்காதவங்க கிட்டலாம் போய் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம வலியை. அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லி பாருங்க, நிச்சயமாக அது உங்களுக்கு வழிகாட்டும், என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுக்கும், உங்கள் வாழ்க்கைக்கான சரியான பாதையை காட்டும். நீங்கள் எப்படி எந்த பாதையில் போனால் நீங்கள் முன்னால் வர முடியும், உங்கள் பிடிச்ச வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கு, உங்கள் கண்ணு முன்னாடி இருக்குன்றதை கொண்டு வந்து நிறுத்தும். இதை செய்யறதுக்கு ஒன்றே ஒன்று தான், உங்களுக்கு அந்த பிரபஞ்சத்துக்கு மேலே நிச்சயமாக நம்பிக்கை இருக்கணும். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்றதை நீங்கள் மனசால் நம்பணும். உங்களை படைத்த மகா சக்தி அது அப்படின்னு நீங்கள் முழுமையாக நம்பணும். அது எப்பொழுதும் உங்களை வழிநடத்தி உங்கள் கூடவே இருந்துட்டுருக்கு, உங்களுக்கான அத்தனை வேலையும் அதை செஞ்சிட்ருக்கு அப்படின்னு நீங்கள் உங்கள் மனதார நம்பியே ஆகணும். இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சதுக்கப்புறம் உங்கள் மனசை பாருங்கள். அதில் ஒரு நிம்மதி, அமைதி, திருப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சி, இனம் புரியாத உணர்வுன்னு எப்படியெல்லாம் அந்த மனசு அப்படி இருக்குன்றதை நீங்கள் உணர்வீங்க.
இந்த உணர்தல் மட்டும் தாங்க பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குற சைன். நீங்கள் சொன்னதை அது முழுமையாக அக்செப்ட் பண்ணி கேட்டு உங்கள் வாழ்க்கையையே மாற்ற போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி, சைன், நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கோங்க. அது உங்கள் மனசில் இப்போது நிகழ்ந்துட்டுருக்கிற இந்த மாற்றம் மட்டும்தான், இந்த பேர் அமைதி மட்டும்தான். இப்போ நீங்கள் உணர்றீங்க பார்த்தீங்களா, இந்த மனசில் இந்த அமைதியும் இந்த இனம் புரியாத உணர்வும் தான் பிரபஞ்சம் நீங்கள் சொன்னதை காது கொடுத்து கேட்டிருக்குன்றதுக்கு அர்த்தம். அப்போது நீங்கள் பேசி முடிச்சதுக்கப்புறம் அந்த மனசை அப்படியே கவனிங்க. அந்த மனசுக்குள்ளே அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு நிம்மதி. அப்போவே நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, பிரபஞ்சம் முழுமையாக என்னோட அத்தனை பிரார்த்தனைகளையும் கேட்டுருச்சின்னு. இதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் சுச்சுவேஷன், உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்கள். நிச்சயமாக இப்போ இருக்கிற அந்த வலியிலிருந்தும் இந்த மாதிரி ஒரு நிலைமையிலிருந்தும் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மூவ் ஆவீங்க. வாழ்க்கையில் உயர்நிலையை அடைவீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்கள் லைஃப் மாறும். எத்தனையோ பேருக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும்னு தெரியவே தெரியாதுங்க. பிரபஞ்சம்னா என்னென்னு இன்னும் எத்தனையோ பேருக்கு தெரியாது. ஆனாலும் எங்கேயும் எனக்கு Nature னா பிடிக்கும், அவ்வளோதான், அதுக்கிட்ட போயிட்டு நான் எல்லாமே சும்மா அப்படியே பேசுவேன் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக உண்மையாகவே என்ன தோணுச்சு அதை ஷேர் பண்ணவங்க லைஃபெல்லாம் எப்படி மாறி இருக்கு தெரியுமா? நிச்சயமாக இதை கேட்டுட்டு இருக்கிற உங்கள்லேயும் இது நடந்திருக்கும். நீங்கள் எல்லாருமே பிரபஞ்சத்தை ஒரு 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 நேரத்தில் உணர்ந்திருப்போம். ஆனால் கொஞ்ச நாள் அதை நம்ம திரும்பி விட்டு விலகிடுறோம். ஏதோ ஒரு தேவைன்னு வந்தால் தான் மறுபடியும் போகிறோம். அப்படி இல்லை, நம்ம வாழ்க்கை முழுவதும் இனி நம் வாழ்நாள் இறைவன் எவ்வளவு கொடுத்துருக்காரோ அந்த வாழ்நாள் முழுவதும் நம்ம சந்தோஷமும் அமைதியும் மட்டுமே உணர்ந்து நம்ம வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் இதை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அந்த பிரபஞ்சம் எனும் பேராற்றல் உங்களுக்கு கூடவே இருந்து உங்களை ஆசீர்வதிச்சு உங்களை வழி நடத்தி எப்பொழுதும் ஒரு தாயை போல காத்து கொண்டிருக்கும். அந்த பிரபஞ்சம் உங்களை எப்பொழுதும் வழி நடத்தட்டும் அப்படின்னு நானும் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.